வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு ஔவை வாக்கு. இன்று Avvaiyar பாடிய நல்வழி எனும் நூலில் ஒரு பாடல். எல்லா படியாலும் எண்ணினால் இவ்வுடம்பு பொல்லா புழுமழி நோய் புன்குரம்பை நல்லார் அறிந்திருப்பர் ஆதலினால் ஆம்கமல நீர் போல் பிரிந்திருப்பர் பேசார் பிறர்க்கு. இந்த பாடலின் பொருள், எல்லா வகையாலும் எண்ணி பார்த்தால் இந்த உடம்பானது தீய புழுக்களுக்கும் பற்பல பிணிகளுக்கும் இருப்பிடமாக உள்ளது. நல்ல அறிவுடையோர் இதனை இழிவானது என்று அறிந்திருப்பர். ஆகையால் அவர்கள் தாமரை இலை மீது தண்ணீர் போல ஒட்டாமல் இருப்பர். இதனை பற்றி பிறரிடம் எதுவும் கூறமாட்டார்கள் என்று பாடியுள்ளார். இதில் உடம்பு நிலையாமை நிலையில்லாதது என்பதை பற்றி பேசியுள்ளார் Avvaiyar.